மீனவ சொந்தங்களை சிங்களன் சிறைபிடிக்கும் போதோ, என் படகை பறிக்கும் போதோ, எங்களை சுட்டுக் கொள்ளும் போதோ தடுத்து பாதுகாத்தது என்ற செய்தியை நீங்கள் கேட்டதுண்டா, பார்த்ததுண்டா? பாருங்கள், எத்தனை எண்ணூறுக்கு எண்ணூத்தி நாற்பதுக்கு மேற்பட்ட உயிர்கள். இந்த காட்சியை பாருங்கள் என் உடன் பிறந்தார்களே, பனிரெண்டு நம் உடன் பிறந்தார்களே, நம் அண்ணன் தம்பிகளை ஒரே சங்கிலியில் பூட்டி இழுத்து கொண்டு போய் எவ்வளவு அவமதிக்கிறான் என்பதை நீங்கள் பாருங்கள். எவ்வளவு பனிரெண்டு பேரை இங்கே பாருங்கள், மொட்டை அடிக்கிறான், மொட்டை அடிக்கிறான். இந்த மொட்டை அடிப்பது எனக்கல்ல அவமானம், இந்த நாட்டை ஆள்கிற தலைவர்களுக்கு அவமானம், இந்த இனத்திற்கு அவமானம், இந்த நாட்டை ஆளுகிற பிரதமர் முதல்வர்களுக்கு ஏற்படுத்திய அவமானம். உன் நாட்டின் குடிமகனை இன்னொரு நாடு தலைமுயர் மடியை தலைமுடியை வலித்து அவமதிக்குது என்றால் அது உங்களுக்கான அவமதிப்பு இல்லையா? இந்த நாட்டுக்கான அவமதிப்பு இல்லையா? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் சிந்திங்க. இந்த படகை பறித்து கொண்டு போய் பல லட்சக்கணக்கான அந்த விலை மதிப்புள்ள அந்த படகை பறித்து கொண்டு, என் மக்களின் வாழ்வாதாரமாக இருக்கிற அந்த படகை பறித்து கொண்டு போய் அரசுடைமாக்கி ஏலம் விடுகிறது சிங்கள அரசு. இன்னும் எத்தனை காலத்திற்கு எங்களை சிறைப்படுத்தி எல்லை தாண்டி வருகிறான், எல்லை தாண்டி வருகிறான். ஏதோ மீனவர்கள் எம் இன சொந்தங்கள் சிங்களர்களின் கடற்பரப்பில் மீனை திருட வந்தது போல திரும்ப திரும்ப அந்த குற்றச்சாட்டை வைத்து எங்களை சிறைபிடித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இது இந்திய கடற்படை. இங்கே பாருங்கள், இது சென்னை மெரினா கடற்கரையில் இந்த விண்வெளியில் வித்தை காட்டுகிறது இந்திய ராணுவம். தன்னுடைய வானூர்தி வலிமையை காட்டுது, விண்படை வலிமையை அப்படியே குட்டிக்காரன் அடிக்குது, வித்தை காட்டுது. இதையெல்லாம் பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை கடலுக்குள்ள காட்டியிருந்தால் சிங்களன் எங்களை தொட பயந்திருப்பான். இந்த இந்த விண்வெளி வித்தையில பதினஞ்சு பேர் செத்து போனான். அந்த செத்தவனுக்கு ஒத்த ரூபா காசு கொடுக்கல. புரியுதா? இந்த வித்தையை பாரு எப்படி டைவ் அடிக்குதுன்னு பாரு. டேய் பாரு, அடிக்குது பாரு. இதெல்லாம் நல்லா காட்டும்டா. எப்படி வித்தை காட்டுது பாரு. எப்படி இவ்வளவு இவ்வளவு வலிமையை வச்சுக்கிட்டு சொந்த நாட்டு மக்களை அவன் கைது பண்றான், சிறை பிடிக்கிறான், வேடிக்கை பார்க்குது. எப்படி? அப்போ குரங்கணியில தீ பிடிச்சி செத்தான் இந்த வித்தக்காரன் வரல. இங்க பாரு, ஓகி புயல்ல மிதக்கிறவன் யாருன்னு வர்றா, இருநூறு பேர் செத்து மிதந்தோம், காப்பாத்த வரல இந்த கடற்படை. செத்து போன பிணத்தை அதை எடுத்து கொடு, நாங்க எங்க முறைப்படி மரியாதையோட அடக்கம் பண்ணிக்கிறோம். அப்ப வரல, அப்பவும் வரல. ஏன்? செத்தவன் தமிழன் வரல. இப்ப எனக்கு என்ன வழி இருக்கு கடைசியா? என் கடலை, இந்த கப்பல் நிக்குதுடா, என் கலை கடலை காப்பாத்த அல்ல, என் கடலோடி மக்களை, என் மீனவ மக்களை காப்பாத்த அல்ல. நீ நன்றாக தெரிந்து கொள், எண்ணூத்தி நாற்பது மீனவன் கொல்லப்பட்டிருக்கான், இத்தனை பேர் சிறைபிடிக்கப்பட்டிருக்கான். ஒரே ஒரு மகன் எங்கள் தலைவன் தமிழீழ மண்ணிலே தன் படையோடு நிற்கிற போது ஒரு மீனவனை சிங்களம் தொடல.
அப்ப அது யார்? என் இனத்தின் குல தெய்வமடா என் தலைவன் பிரபாகரன், என் இனத்தின் காவல் அரண், காவல் தெய்வம் என்பதை தமிழ் இளம் தலைமுறைன்னு புரிஞ்சுக்கணும். இப்ப அவன் இல்ல, தொட்டு தொட்டு பாக்குறான், எழுதி வச்சுக்க அவன் பிள்ளை இங்க நிக்கிற. ஒரு நாள் இதே ஆட்டத்தை நான் காட்டுவேன் உனக்கு, இதே ஆட்டத்தை நான் காட்டுவேன்.
நாம் தமிழர் கட்சி சார்பில் சமீபத்தில் நடைபெற்ற கடலம்மா மாநாட்டில் இந்த கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கொட்டும் மழையிலும் ஆவேசமாக பேசிய வீடியோக்கள் தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது. குறிப்பாக அவர் மீனவர்கள் குறித்து பேசும்போது, மீனவர்களை சிங்களர்கள் சிறையில் பிடித்து மொட்டை அடிப்பது எனக்கு அசிங்கம் அல்ல, இந்த நாட்டை ஆளும் பிரதமருக்கும் முதல்வருக்கும் தான் அசிங்கம் என கூறினார். அதேபோல் ஓகி புயலில் தமிழன் இறந்து பிணமாக கடலில் மிதந்த போதும் அதை தூக்குவதற்கு கூட கடற்படை வரவில்லை என ஆதங்கம் தெரிவித்தார். இதுவே தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் இருந்தபோது சிங்களர் தமிழர் மற்றும் மீனவர்களை தொடவே பயந்தான் என கொட்டும் மழையிலும் ஆக்ரோஷமாக சீமான் அவர்கள் பேசினார். மேலும் பேசியதையெல்லாம் வாய் வார்த்தையாக கூறாமல் அனைத்தையும் திரையிட்டு காட்டியது பார்ப்பவருக்கு சோகத்தை ஏற்படுத்தியது.